தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் திலீஷ் சிங்கராஜா. மீண்டும் ஒரு காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த காணொலி பல விடயங்களை உங்களுக்கு சொல்லும் அப்படின்னு நினைக்கிறேன். மிக முக்கியமாக இந்த காணொலியில் வரப்போகின்ற விடயங்கள் ஒன்று, அண்மையில் இடம்பெற்ற செம்மணி படுகொலை தொடர்பான மக்கள் நீதி கோரிய போராட்டம் மக்கள் செயல் என்ற அமைப்பினூடாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த போராட்டம் தொடர்பாக பலவிதமான காணொலிகள் சமூக வலைத்தளங்களில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதே நேரம் நானும் ஒரு காணொலியை பாகம் 1 பாகம் 2 என்று சொல்லி பதிவேற்றியிருந்தேன். இந்த காணொலிகள் தொடர்பில் பலவிதமான கருத்துகள் சமூக வலைதளங்கள் எங்கும் எழுதப்பட்டு கொண்டிருந்தது. அவற்றிலிருந்து ஒரு சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கின்றேன். அதே நேரம் இன்றைய நாளில் பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற ஒருவருடைய உரை, அந்த உரையில் சில மாயாஜாலங்கள், அதை சொல்வதென்று சொன்னால் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரையில் ஒரு சில விடயங்களை ஆங்கிலத்திலும் ஒரு சில விடயங்களை சிங்களத்திலும் ஒரு சில விடயங்களை தமிழிலும் சொல்லியிருந்தார். அழகு தமிழில் செம்மணி வதைகளை, அந்த சித்திரவதைகளை, அந்த கொடுமைகளை எடுத்துச் சொல்ல விளைந்தார். அதே நேரம் இன்னும் சில விடயங்களையும் தமிழில் சொல்லியிருந்தார். அவற்றை பற்றியும் இந்த காணொலியில் கொண்டு வர இருக்கின்றேன். அதே நேரம் இந்த செம்மணி ஆர்ப்பாட்டம் தொடர்பாக அல்லது இந்த செம்மணி போராட்டம் தொடர்பாக அந்த போராட்டத்தை ஏற்பாடு செய்த மக்கள் செயல் அமைப்பில் இருந்து ஒருவர், மிக முக்கியமாக அவரும் ஒரு வைத்தியர், அவர் ஒரு ஊடகத்திற்கு வழங்கிய செவ்வியிலிருந்து பல விடயங்களை நான் அறிந்து கொண்டேன். அதே நேரம் அதற்கு அணி சேர்த்தால் போல் சில விடயங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு முன்னர் என்னுடைய பக்கத்தில் இருந்து இடம்பெற்றிருந்தது. அந்த விடயங்களையும் சேர்த்து கொண்டு இந்த காணொலியில் ஒரு பொதுவான ஒரு விடயத்தை உங்களுக்கு நான் தரலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கின்றேன். அதே நேரம் மிக முக்கியமாக நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்ற விடயம், என்னுடைய காணொலிகள் ஒவ்வொன்றிலும் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு விடயத்தில் இருக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டி கொண்டிருப்பேன். அதே நேரம் ஏதோ ஒரு வகையில் தேவையான விடயம் என்ன என்பதை கடத்தி கொண்டிருப்பேன். உலகம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை என்னுடைய காணொலிகளில் நான் முக்கியமாக வைத்துக் கொள்வது வழமை. அந்த வகையில் இந்த காணொலியில் நான் சொல்லப் போகின்ற விடயங்களில் மிக முக்கியமானவர்கள் புலம்பெயர் தேசங்களில் வாழக்கூடிய அன்பு உறவுகள். தாய் தமிழ் மண் மீதும் மக்கள் மீதும் அதீத பற்றோடும் இன்றும் மாறா சிந்தனைகளோடும் பயணித்துக் கொண்டிருக்கின்ற பலர் இன்றும் புலத்திலும் புலம்பெயர்ந்தும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய சிந்தனைகள் இன்று பலருடைய சிந்தனைகளாக இருக்கிறது. ஆனால் ஒரு சிலருடைய சிந்தனைகள் மாத்திரமே அது வெளியே தெரிகிறது. பலரிடம் இருக்கக்கூடிய அந்த மன ஆதங்கங்கள் சிலருடைய கோபங்களாக வெளிப்பட்டு கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். சரி, இந்த புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு ஒரு விடயத்தை இந்த இடத்திலே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். கடந்த காலங்களில் இருந்த புலம்பெயர் நாட்டில் இருக்கக்கூடிய உறவுகளோடு எங்களுக்கு இருந்த தொடர்பாடல், அதாவது புலத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இருந்த தொடர்பாடல் என்பது ஒரு சில நபர்கள் மூலம், அரசியல் தலைவர்கள் மூலம் அது செயற்படுத்தப்பட்டு கொண்டிருந்தது. புலம்பெயர் நாடுகளில் இருக்கக்கூடிய அமைப்புகளுக்கும் தாயகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில நபர்களுக்கும் ஒரு சில அமைப்புகளுக்கும் மாத்திரமே தொடர்புகள் இருந்து கொண்டிருந்தது. ஆனால் இன்று அது பரவலாக பல அமைப்புகள் புலம்பெயர் தேசங்களில் இருக்கின்றது. அதே போல அமைப்புகளுடைய முகவர்கள் பலர் தாயகத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதை நான் சொல்லித்தான் தெரிய வேண்டும் இல்லை, சமூக வலைதளங்களூடாக நீங்களே பார்த்து கொண்டிருப்பீர்கள். உதவி திட்டம் என்ற பெயரில் பலர் தங்களுடைய தனிப்பட்ட ரீதியில் பல வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அமைப்புகளோடும் உறவுகளோடும் தொடர்புகளை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போல தேசியம் என்று வருகின்ற பொழுது தமிழ் தேசிய அரசியல் ஊடாக சிலர் தங்களுடைய தொடர்பாடல்களை உறவுகளை புலம்பெயர் நாட்டில் இருக்கக்கூடியவர்களோடு வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அங்கு அமைப்புகளாக கூட தனிப்பட்ட நபர்களோடு பலரோடு தொடர்புகளோடு இருக்கின்றார்கள். அப்படி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக இன்று சமூக வலைதளங்களில் இருக்கின்ற சோசியல் மீடியாவில் இருக்கின்ற ஒரு நபர் அர்ச்சுனா ராமநாதன். அவர் இன்று புலம்பெயர் நாடுகளில் இருக்கின்ற பல அமைப்புகள் பல உறவுகளுடைய தாயகத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொடர்பாடலாளராக இருக்கிறார். அதே நேரம் இங்கே இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதியாகவும் பாராளுமன்ற உறுப்பினராகவும் இருக்கிறார். சரி, இப்பொழுது இந்த அர்ச்சுனா ராமநாதன் அவருக்கு இருக்கின்ற மிகப்பெரிய கடமை என்னவென்று சொன்னால், தன்னோடு தொடர்பில் இருக்கக்கூடிய இந்த புலம்பெயர் நாடுகளில் இருக்கக்கூடிய அமைப்புகள் அல்லது நபர்களை எப்பொழுதுமே தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும், தன்னுடைய காரியங்களை சாதித்துக் கொள்ள வேண்டும் என்கின்றது, தன்னூடாக சில விடயங்களை செய்து முடிக்க வேண்டும் என்பது அவருடைய ஆசையாக இருக்கிறது. ஆனால் அதற்கான ஒவ்வொரு முன்னேற்பாடுகளும் வருகின்ற பொழுது அவற்றினூடாக பெறுகின்ற நன்மைகள் கிடைக்கப்பெற்றதன் பின்னர் அவைகள் அவர்கள் பந்தியில் பரிமாறப்பட்ட வாழை இலைகள் போல, கரையில் ருசிக்காக சேர்க்கப்பட்ட கறிவேப்பிலைகள் போல தூக்கி எறியப்படுவதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். நான் அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராக செயற்பட்டு கொண்டிருக்கிற அவரோடு ஏற்கனவே அவரோடு தொடர்பில் இருந்த உறவில் இருந்த ஒரு சிலருக்கு நான் ஆதரவாளனாக அவர்களுடைய வேலையாளாக இங்கே செயற்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதனுடைய அன்பானவர்கள் கருத்தெழுதி கொண்டிருந்தார்கள். சரி, நான் அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராக எப்பொழுது தொடக்கம் பேசிக் கொண்டிருக்கின்றேன் என்று சொன்னால் அது உங்களுக்கு தெரியும், என்னுடைய காணொலிகளை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு தெரியும். கடந்த பிரதேச சபை தேர்தலுக்கு முன்னரே அவர் யார் என்பதை நான் தோலுரித்து விட்டேன். அதன் பின்னர் உள்ளூராட்சி சபை தேர்தலில் கிடைத்த தேர்தல் முடிவுகள், மக்கள் இங்கு என்ன விடயத்தை விரும்புகின்றார்கள், யாரை ஆதரிக்கின்றார்கள், யாரோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை தெளிவுபடுத்தி இருந்தது புலம்பெயர் நாடுகளில் இருக்கின்ற உறவுகளுக்கு. இந்த செம்மணி விடயம் மீண்டும் அர்ச்சுனா ராமநாதன் என்று பெயர் சுட்டுகின்ற அளவில் சில விடயங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. இதுதான் உண்மை. இந்த செம்மணி புதைகுழி என்பது உண்மையிலேயே அது புதைக்கப்பட்டு அழிக்கப்பட்ட ஒரு இனத்தினுடைய அவலம், பேரவலம், பெருங்கொடுமை. அவை அனைத்தும் தாமாக பூமியை பிளந்து கொண்டு வெளியே வருகின்றது. அவற்றின் சாட்சியங்களாக, அவற்றின் வேலையாட்களாக இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிற உறவுகள் குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றன.
இந்த பிரபஞ்சம் சில விடயங்களை சில வேளைகளில் அதை உருவாக்கும், அதை வெளிப்படுத்தும், அதை செயற்படுத்தும். அதற்காக பல இடங்களில் பல விடயங்களை அவை ஒன்றுக்கு பின் ஒன்றாக தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டே இருக்கும். இதற்கு மிகப்பெரியதொரு உதாரணம் தான் இந்த செம்மணி சித்துப்பாத்தி மயானம். அங்கிருக்கக்கூடிய மனித எச்சங்கள், அவைகளோடு இருந்த உடைமைகள் எல்லாம் ஏதோ ஒரு வகையில் நீதியை கோரி ஆதாரங்களாக வெளியே வந்து கொண்டிருக்கிறது. ஒரு இனத்திற்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட பெரும் கொடுமை, அந்த வலிகள் ரணங்களுக்கு சாட்சிகளாக வெளியே வந்து கொண்டிருக்கிறது. சரி, இந்த வேளையை தங்களுடைய அரசியல் லாபங்களுக்காக வருகிற மாகாண சபை தேர்தலுக்கு இலக்கு வைத்து இதை அரசியலாக பாவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் பல அரசியல்வாதிகள். அவர்களில் மிக முக்கியமானவர் அர்ச்சுனா ராமநாதன். அதற்கான விடயங்களை அவர் கடந்த காலத்தில் செயற்படுத்தியிருந்தார். இப்பொழுது பாராளுமன்றம் வரை அதை கொண்டு நகர்த்தியிருக்கின்றார். இன்று பாராளுமன்றத்தில் அவர் ஆற்றிய உரையும், இதற்கு முன்னர் அவர் செயற்பட்ட விதங்களும், செம்மணி புதைகுழி தொடர்பில் அவர் வெளியிட்ட கருத்துகளும், அதன் பின்னர் அவர் வெளியிட்ட காணொளிகளும் உங்கள் முன் ஆதாரங்களாக நான் கொண்டு வருகிறேன். ஏற்கனவே சில விடயங்களை ஆதாரங்களோடு பகிர்ந்ததால் தான் நீங்கள் என்னுடைய கருத்தை கேட்டீர்கள், ஏற்றீர்கள். அதே போல ஆதாரம் இல்லாத எந்த குற்றச்சாட்டையும் முன்வைக்க கூடாது என்பது என்னுடைய சிந்தனை. ஆகவே ஆதாரங்களோடு பல விடயங்களை உங்களோடு சமர்ப்பிக்கின்றேன். காணொலியை முழுமையாக பாருங்கள், அப்பொழுதுதான் உங்களுக்கு உண்மைகள் புலப்படும். சரி, இந்த பாகத்தில் முழுமையாக அந்த ஏற்பாடு தொடர்பாக ஏற்பாட்டாளர்கள் பிரதிநிதி சொன்னது என்ன, ஆனால் சமூக வலைத்தளங்களில் பேசுபொருளாக இருந்த விடயம் என்ன, இவற்றை பற்றி தருகின்றேன். அதாவது இந்த மனித உரிமை ஆணையாளர் யாழ்ப்பாணம் வருவார், செம்மணிக்கு வருவார் என்பது உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா? ஏற்கனவே இந்த விடயம் தொடர்பாக நீங்கள் அறிந்திருந்தீர்களா? அது தொடர்பாக கேள்வி ஒன்றை கேட்டிருந்தார். அதற்கு ஒரு பதிலை அவர் அழகாக கொடுத்திருக்கிறார். அதற்கு முன்பாக ஒரு சில விடயங்களை நானும் இந்த இடத்திலே சொல்லிக் கொள்வேன். என்னவென்று சொன்னால், ஏற்கனவே ஒரு அணையா விளக்கு என்கின்ற போராட்டம் தொடர்பான பிரசுரம் சமூக வலைதளங்களில் பரவப்படுகிறது. அதே நேரம் அன்பு தம்பி பவனீசன் அவருடைய டிக்டாக் தளத்தில் நான் அதை பார்த்தேன். அதை முடிந்தவரை ஷேர் செய்யுங்கள் என்று சொல்லி அவர் பகிர வேண்டும் என்று சொல்லி அவர் கேட்டிருந்தார். அந்த வகையில் நானும் அந்த காணொலியை நகலெடுத்து என்னுடைய டிக்டாக் தளத்திலும் பதிவேற்றியிருந்தேன். அதன் பின்னர் இந்த போராட்டத்திற்கு வலு சேர்ப்பதற்காக ஒரு கவிதையையும் தயார் செய்து உடனடியாகவே அதை பதிவேற்றியிருந்தேன். சரி, இதன் பின்னர் ஒரு அரசியல்வாதி அர்ச்சுனா ராமநாதன் அவருடைய காணொளி ஒன்றை யூடியூப் தளத்தில் பார்த்தேன். அதில் இது வேணும்னு சொன்னால் ஸ்ரீதரனுக்கு அரசியலாக இருக்கலாம், கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு அரசியலாக இருக்கலாம், சாணியனுக்கு அரசியலாக இருக்கலாம், சுமந்திரனுக்கு அரசியலாக இருக்கலாம். ஆனால் அர்ச்சுனா ராமநாதனுக்கு அரசியல் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். சரி, அப்போ இவருக்கு அரசியல் இல்லை என்று சொல்லி அவர் சொல்றார். இந்த இடத்துல என்னுடைய காணொலிக்கு வந்த கருத்து ஒன்று இருந்தது, அரசியல் இல்லை என்று சொல்வதே மிகப்பெரிய அரசியல் என்று சொல்லி ஒரு கருத்தை ஒரு அன்புறவு எழுதியிருந்தார். உண்மையிலேயே ரொம்ப நன்றி. அதுதான் என்னுடைய சிந்தனையும். என்னென்று சொன்னால், நான் ஒரு அரசியல்வாதி, நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், நான் ஒரு சுயேட்சை கட்சியினுடைய வேட்பாளர், தேர்தலில் வென்றவர். நான் பேசுகின்ற ஊடகங்களில் பேசுகின்ற வார்த்தைகள் அது அரசியல் வார்த்தைகள், அது அரசியல் சார்ந்தே பார்க்கப்படும், அது அரசியல் முடிவுகள் தான் என்பதை அறியாத அல்லது தெரியாதவர் போல் இருப்பதும், அல்லது படித்தவர் பலது அறிந்தவர் என்று சொல்லுகிறவர் தான் அரசியல் செய்யவில்லை என்று சொல்வது ஒரு பொய்யான விடயம் என்பதை இரண்டு பக்கத்தால் பார்த்தாலும் தெரிகிறது. என்னென்னு சொன்னால், உண்மையிலேயே ஒரு அரசியல்வாதி நான் செய்கிறது அரசியல் இல்லைன்னு சொன்னால், அதாவது வந்து திருடன் நான் கள்ளன் இல்லைன்னு சொன்னால் அப்படி இருக்கும், அப்படி இருக்கு. <laughs> என்னுடைய செயற்பாடுகள் திருட்டுத்தனமானவை அல்ல, ஆனால் நான் ஒரு திருடன். என்னுடைய செயற்பாடுகள் அரசியல் அல்ல, நான் ஒரு அரசியல்வாதி. ரெண்டு ஒன்று தானே. ஆகவே அவர் அரசியல் இல்லை என்று சொன்னதே மிகப்பெரிய அரசியல் என்றதை எல்லாருமே ஏற்றுக்கொள்கிறோம். சரி, செம்மணி அந்த போராட்ட நாளின் முதலாவது நாள் அங்கு ஏற்பட்ட குழப்பங்களுக்கு வித்திட்டது ஒரு சமய பெரியவருடைய உரை. இதுதான் இன்று சமூக வலைதளங்களில் பேசப்படுகின்ற விடயம். அதே நேரம் அந்த போராட்டத்தில் ஆரம்ப புள்ளியாக இருந்ததும் அது, அதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும், இல்லை என்று சொல்லிவிட முடியாது. ஆகவே வேலன் சுவாமிகள் அவர்களுடைய உரை, அந்த உரை அவருக்கு கொடுக்கப்பட்டதற்கான சந்தர்ப்பம் என்னவென்று சொன்னால், நீதி தொடர்பாக, இங்கு மறுக்கப்பட்ட நீதி தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க என்று தெளிவாக அவர் அதை விளங்கப்படுத்துகின்றார். பாருங்கள், இதை நான் சொல்லவில்லை, ஏற்பாட்டாளர்களே சொல்லுகின்றார்கள், கேளுங்கள்.
அவர் நீங்கள் நிகழ்ச்சி நிரலில் பார்க்கலாம். அவருக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு நீதி உரை. அதை விட ஒரு ஃபாதர் ரவி என்று அவரும் பேசியிருந்தார். மற்ற ஆக்களில் செம்மணியோட தொடர்புபட்ட அனுபவங்களாக இருக்கிறதுக்காக பேராசிரியரை கேட்டிருந்த நாங்கள், சிவிகே ஐயா கேட்டிருந்த நாங்கள், வழக்கு தொடர்னராக கிருபாகரனை கேட்டிருந்த நாங்கள். இந்த மூன்று பேரும் தான் அதில் கேட்டிருந்தோம். அடுத்த நாள் மூன்றாம் நாளும் செம்மணி தொடர்பாக பிரேம் அண்ணா கதைச்சவர், ஊடகவியலாளர் பிரேம் அவர்கள் அந்த நேரத்தில் இருந்த அந்த அனுபவங்களை அந்த விஷயங்களை. அப்போ ஏனென்றால் நாங்கள் செம்மணி தொடர்பான ஆவணப்படுத்தலுக்காக கதைங்க. அரசியல் கட்சி வேறு ஆக்கள் கூப்பிடையில கதைக்கையில் இப்படி இருந்தது. இவர்கள் சர்வமத தலைவர்கள் பொதுவான கருத்துக்களை சொல்றதுக்காக அவர்களை கூப்பிட்டது. அவர் அது அவருடைய தனிப்பட்ட கருத்தாக இருந்தது. அது எங்களுக்கு அறிய தரப்பட்டது. அதற்கு பிறகு அந்த இது அது ஒரு தவறாக இருக்கலாம். அது பிறகு நாங்கள் ஒவ்வொருத்தருக்கும் சொல்லக்குள்ள நீங்கள் சொல்ல விட்டு போறீங்களாக இருந்தால் மைக் ஆஃப் பண்ணுவோம் அல்லது மைக்கை திருப்பி வாங்குவோம், இந்த பாயிண்ட்டுக்குள்ளே நின்று கொள்ளுவோம்.
ம். அது ஒரு படிப்பினை உங்களுக்கு.
எங்களுக்கு ஒரு படிப்பினை, அதை ஏற்றுக்கொள்கிறோம். நாங்கள் 100% இந்த 100% எங்களை நாங்களும் ஓரளவுக்கு சின்னாக்கள் அரசியல் களங்களில் வந்து அப்படி நின்றதில்லை. மக்கள் செயலில் நின்று மக்கள் சார்ந்த செயல்களில் இருந்திருக்கிறோம். எங்களுக்கு ஒருத்தர் இப்படி செய்யணுமா இல்லையான்றது தெரியாது, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.
இதே போல அரசியல்வாதிகளுக்கு அங்கே தனிப்பட்ட ரீதியில் ஏதாவது ஒரு பங்களிப்பு வேண்டும் என்று சொல்லி கேட்கப்பட்டதான்னு சொன்னால் எந்த ஒரு அரசியல்வாதிக்கும் அங்கே தனிப்பட்ட ரீதியில் பங்களிப்பு கேட்கப்படவில்லை. அதற்கு மிகப்பெரிய உதாரணம் இந்த கடை அடைப்பு தொடர்பாக கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் பதிலளிக்கின்ற பொழுதே உங்களுக்கு விளங்கியிருக்கும். எந்த ஒரு அரசியல் செயற்பாடுகளுக்கும் அவர்கள் முன்னெடுங்கள் என்று சொல்லி தங்களை சம்பந்தப்படுத்திக் கொள்ளவே இல்லை. அதே போல அங்கிருந்த கூடியிருந்த மக்களுக்கு, நானும் அங்குதான் கூடியிருந்தேன். ஏனென்றால் ஒரு சிலர் என்னிடம் கருத்துக்களாக எழுதியிருந்தார்கள், நீங்கள் போராட்டத்துக்கு போனீங்களோ அப்படின்னு சொல்லி. நான் கண்ணால் கண்ட விடயங்களைத்தான் காணொளிகளாக பதிவேற்றினேன். சரியா? நான் அங்கே ஒரு ஊடகவியலாளனாகவோ அல்லது ஒரு யூடியூபராகவோ நான் செல்லவில்லை. அர்ச்சுனா ராமநாதன் அரசியல்வாதியாக செல்லவில்லை, மக்களாக சென்றேன் என்றது போல நானும் ஒரு யூடியூபராக செல்லவில்லை, ஒரு ஊடகவியலாளனாக செல்லவில்லை, மக்களாக போராட்டத்துக்கு சென்றிருந்தேன். மக்களுக்காக ஒதுக்கப்பட்டு மக்கள் இருந்த இடத்தில் ஒரு இடத்தில் நானும் இருந்தேன். மனித உரிமை ஆணையாளர் வந்து அஞ்சலி செய்து திரும்பி செல்லும் வரை அந்த இடத்தை விட்டு நான் விட்டு எழும்பவே இல்லை. ஏனென்று சொன்னால் ஏற்பாட்டாளர்களால் சொல்லப்பட்டது, எல்லாரும் இங்கே இருங்க கொண்டு, நாங்கள் அங்கே தான் இருந்த நாங்கள். அதே நேரம் அங்கே பல அரசியல்வாதிகள் இருந்தவை, அவையும் அதில் தான் இருந்தவை, அவையும் எழும்பி போக இல்லை.
அரசியல் கட்சிகள் பங்கெடுக்கின்றன. ஆனால் குறித்த அந்த செம்மணி மயானத்தினுடைய வாசல் பகுதிக்கு அந்த போராட்ட களத்தில் இருந்த எந்த அரசியல்வாதிகளும் வருகை தரவில்லை. அர்ச்சுனா ராமநாதன் மட்டும் அனுமதிக்கப்பட்டதற்கான காரணம் என்ன?
அது நாங்கள் அனுமதிக்கலை. நாங்கள் அதில் இருந்த எல்லார்ட்டையும் கேட்டுட்டு வந்த நாங்கள் போகிறோம்.
இல்லை, போராட்டம் இல்லை, உங்களுடைய போராட்டம் முற்றுமுழுதாக மக்கள் செயல் அமைப்பினுடைய கைகளில் இருந்தால் அந்த இடத்தில் ஒரு அரசியல் மயப்படுத்தலை தவிர்த்திருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்று
இவன் நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லை தவிர்க்க. இப்போ என்னட்ட அவர் நேரடியாக வந்து கேட்டார். என்னோட அவர் இந்த பல்கலைக்கழகத்தில் எனக்கு ஜூனியர் அப்படியே வந்து அண்ணா இந்த ஃபைலை நான் கொடுக்கவா என்ற ஒரு வசனத்தை கூட வந்து கேட்டார் அந்த நேரம். அப்போ நாங்கள் என்னத்தில் இதாக இருந்தால் சொன்னால் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அவரை நேரடியாக சந்திக்கிறதுக்கான ஒரு அனுமதி இருந்து அவை கூட்டங்களெல்லாம் நடத்தினவை தானே, அவையோட நேரடியாக ஒன்று அதால் அவர் கொடுத்துருக்கலாம்.
ம்
ரெண்டாவது மக்களின் போராட்டத்தை கொண்டே நாங்கள் ஆரம்பத்தில் இருந்தே அதுகளை அவர்கள் வயதான பெற்றோர்களாக இருந்தபடியே அவையால் ஓடி வர இல்லாமல் இருந்தது.
ம் ம்
காணாமலாக்கப்பட்டவராக தான்
ம்
முன்னிறுத்துறோம். மகஜரை கூட நாங்கள் அவைண்ட கையால் கொடுக்கறதுக்காகத்தான் விரும்பினாங்க. நாங்கள் கொடுக்கறது முதலாவது அவர்கள், ரெண்டாவது சர்வமத தலைவர்கள், மூன்றாவது மாணவர்கள், பிறகு பொதுமக்கள் என்று தான் சொன்னாங்க. அரசியல்வாதிகள் என்று நாங்கள் யாரும் சொல்லலை. நாங்கள் அங்கேருந்து வெளிக்கிட்டு வர முதல் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் உட்பட முன்ன நாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் அவையெல்லாம் இருந்தவர்.
ம் ம்
அவர்கள் எல்லார்ட்டையும் வேண்டுகோள் எடுத்துட்டு தான் வந்தாங்க. யாரும் எழும்பி அங்கே வராதீங்கோ, இங்கே இருங்கோண்டு போட்டு இவன் மக்கள் செயல் செயற்பாட்டாளர் கூட அங்கே இருந்தவர். நானும் இன்னொரு ஆள் மட்டும்தான் முதலாவதாக வந்தேன்.
இல்லை, ஒரு 3 நாளுக்கான ஒரு போராட்டம் நடைபெறுகின்ற பொழுது ஒரு தன்னார்வ இளைஞர் அமைப்பு என்று நீங்கள் உங்களை வரையறுக்கின்ற பொழுது நீங்கள் அதனை செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் அதனுடைய கடைசி, அதனுடைய கிளைமேக்ஸ் மணித்துளிகளில் ஒரு தனிநபர், ஒரு தனி அரசியல்வாதி, ஒரு சுயேட்சை குழு வந்து அந்த இடத்தில் நின்று கொண்டு அந்த ஒட்டுமொத்த போராட்டத்தினுடைய விளைச்சலையும் அறுவடை செய்வதற்கு நீங்கள் அனுமதித்தது தவறுன்னு சொல்றேன்.
நாங்கள் யாரையும் அனுமதிக்கவில்லை, அது அவருடைய செயற்பாடு. நாங்கள் அதுக்கு என்ன
நீங்கள் ஒரு ஓப்பனாக சொல்லி இருந்தால் யார் வேண்டுமானாலும் வாருங்கள், மக்கள் அக்கறை இருக்கிறவர்கள் வாருங்கள் என்றால் எல்லா கட்சிக்காரர்களும் அங்கு வந்திருக்கிறார்கள். அர்ஜுனா ராமநாதனை மட்டும் அவர் அங்கு நிற்கின்ற பொழுது நீங்கள் அதை அனுமதிக்கிறீர்கள் இல்லை.
இல்லை. இப்போ கதைக்கும் போது சொல்றீங்க நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை நான் இதில் நிற்காதீங்கன்னு எனக்கு சொல்றதுக்கு எந்த உரிமையும் இல்லை. விளங்குது. அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திக்க போகிறாருன்னு சொல்லக்குள்ள இல்லை இது எங்கட போராட்டம், நான் தான் அவரை சந்திக்க போறேன்னு சொல்றதுக்கு நான் ஒரு சாமானியன் என்னன்னு சொல்ல முடியும். ஒரு மக்கள் பிரதிநிதி, எத்தனையோ பேர் வாக்கு போட்டு தான் அவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக வந்திருக்கிறார். அவரை தடுக்கிற உரிமை எனக்கு இல்லை. விளங்குதானே? நாங்கள் வேண்டுகோள் விடுக்கையில் அவரை தடுக்கிற உரிமை எங்களுக்கு இல்லை என்றதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆனால் ஏனைய அரசியல்வாதிகளும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் முன்னே நாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளூர் அரசியல்வாதிகள் எல்லாம் இருந்தவர். நாங்கள் அதில் வச்சு அந்த நேரம் இவரும் அங்கே தான் இருந்தவர். செம்மணியில் இந்த நாங்கள் சொல்லி போட்டு வரைக்கும் இருந்தவர். இருக்கக்குள்ள நான் எல்லாரும் இங்கே இருங்கோ போயிட்டு வாரோம் என்று அங்கே அவரை போயிட்டு சந்திச்சு போட்டு வாரோம், இங்கே கூட்டி கொண்டு வருவோம் என்று வந்தார். அந்த நிலையில் அவர் வழிகிட்டு வந்ததுக்கும் நாங்கள் அவரை போங்கன்னு சொல்லல, அவர்கிட்ட வேண்டுகோளும் விடுக்கல.
அதே நேரம் இந்த அர்ச்சுனா ராமநாதன் வந்து மனித உரிமை ஆணையாளர் அப்படி யாழ்ப்பாணம் போகிறதுக்கு நிற்கக்குள்ள தான் போய் இறங்கி ஒரு சில விஷயங்களை வாகனங்களை டேர்ன் பண்ண வச்ச ட்விஸ்ட் காரணகர்த்தா அயம் என்று சொல்லி போட்டு அதை நான் பெருசுபடுத்த விரும்பவில்லை, அதை நான் அரசியலாக்க விரும்பவில்லை என்று 2-3 காணொளி போட்டிருந்தார் சமூக வலைதளங்கள். ஆனால் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் என்ன சொன்னவர்? நான் அரசியலாக்க விரும்பவில்லை, நான் அதை பெருசுபடுத்தலை, அது என்னால் முடிஞ்ச ஒரு செயல் என்று சொல்லி சொன்னார் நோமலா சோசியல் மீடியாவில். பாராளுமன்றத்தில் போய் இந்த மனுஷன் இப்படி சொல்லுது. அதை விட மிக முக்கியமானது அங்கு நடந்த அந்த அரசியல்வாதிகள், அந்த அரசியல்வாதிகளை துரத்தின விடயம். இந்த அரசியல்வாதிகளை துரத்தின விடயத்துக்கும் வந்து இந்த ஏற்பாட்டு குழுவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அதையும் அவர் தெளிவாக அந்த காணொலி சொல்லியிருக்கிறார் பாருங்கள்.
மாதிரி தான் அத்தனை ஆயிரம் பேர் இருக்கக்குள்ள ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வழிகிட்டு வர்றாருன்னு சொல்லி சொன்னால் அவரை போய் என்னன்னு சொல்லி தடுக்கிறது? நீங்கள் எங்கே போறீங்களான்னு சொல்லி இப்ப அங்கே இருந்து உங்களுக்கு வெளியில இருக்கிறவங்க தெரியாது.
ஏதோ ஒரு வகையில் ஒரு உச்சமான ஒரு வரம்பு மீறல் நடைபெறாத சந்தர்ப்பத்தில் இந்த விளக்கங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் ஒருவேளை இந்த நாடாளுமன்ற உறுப்பினரோ ஒரு அமைச்சரோ அல்லது யாரோ ஒருவர் தாக்கப்பட்டிருந்தால், ஒரு காயம் ஏற்பட்டிருந்தால் இந்த விளக்கங்களை எப்படி ஏற்றுக்கொள்வது?
அது மிகப்பெரிய இல்லை, அது நாங்கள் கைது செய்யப்படக்கூடாது.
ஆக குறைந்தது முதலாவது CVK Sivagnanam மீது ஒரு கூச்சல் குழப்பம் இடம்பெறுகிறது.
அதுக்கான சட்டம் சரி
அதற்கு பிறகு அமைச்சர் மீது ஏற்படுகிறது என்றால் அந்த இடத்திலிருந்தாவது அதற்கு பிறகு ஒரு அசம்பாவிதம் நடைபெறாமல் இருப்பதை
இல்லை. யாரை வெளியேற்றி இருக்க வேண்டும் என்று சொல்கிறீர்கள்? அந்த அந்த வளாகத்துக்குள்ள
இல்லை, அந்த கட்டுப்பாட்டை மெயின்டைன் செய்வதில்
இல்லை, என்ன சரி சரி என்ன செய்திருக்கலாம் என்று சொல்லுங்க. நாங்கள் அவரை வெளியேற்றின பிறகு நான் கெஞ்சுறேன், மக்கள்கிட்ட கெஞ்சுறேன். இது மக்கள் போராட்டம், மக்கள் போராட்டங்கள் முடித்து வைக்கப்படுற விதம் வேறு. நாங்கள் சட்டத்துக்குள்ள நின்று போராடும் வரைக்கும் காவல்துறையினர் உள்ள வர மாட்டார்கள். அது உண்மையில் எவ்வளவு ஒரு பாரதூரமான பிரச்சனையாக வந்திருக்கும். ஒரு அமைச்சர் மீது ஒரு கல்லோ அல்லது ஏதாவது அவர் தாக்கப்பட்டிருந்தால் உடனடியாக அது லோ அண்ட் ஆர்டர் பிரச்சனையாகி இருக்கும், காவல்துறை உள்ள வந்திருக்கும், இந்த போராட்டமே நிறைவேற்றிருக்கும். அப்ப அதைத்தான் சொல்றேன்.
அதுதான் என்னுடைய கேள்வி, அதுதான் என்னுடைய கேள்வியாகும்.
அப்ப மக்களிடம் ஒரு ஒரு
அப்படி ஒன்று நடைபெற்றிருந்தால் நீங்கள் சொல்கின்ற இந்த விளக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும்.
ஒரு ஒரு என்ன நடந்திருக்கும் என்று சொன்னால் ஏற்பாட்டாளர்கள் கைது செய்யப்பட்டிருக்கும், அதுதான் நடந்திருக்கும். ஏனென்றால் ஒரு அமைதி போராட்டத்திட்ட மக்களால மக்களுக்கு மக்கள் நடத்துகிற போராட்டம் ஒன்றில் நான் மக்களிட்ட தான் வேண்டுகோள் விடுக்கிறேன். அப்ப அந்த மக்கள் புல்லுருவிகளை இனங்காண வேணும், மக்கள் அந்த செயற்பாடை சிலர் செய்கிறதை தடுத்திருக்க வேணும். நீங்கள் ஆரம்ப ரெண்டு வீடியோவையும் எடுத்து பாருங்க, ரெண்டுலையும் ஒரே ஆக்கள்லாம் இருப்பினும் சரிதானே? ரெண்டு வீடியோவையும் நடத்துறாங்க, இவ்வளத்தையும் பார்த்துட்டோம். அப்போ இது ஒரு புறசக்தி, இதை குழப்போணும் என்று செய்கிறது வெளிப்படையாக தெரியுது.
அர்ச்சுனா ராமநாதன் அமைச்சர் சந்திரசேகர் அவர்களுடைய காலணி சப்பாத்து தன்னுடைய காருக்குள் இருக்குதுன்னு சொல்லி சொன்னார். காருக்கு இருக்கிற சப்பாத்தை பாராளுமன்றத்துக்கு போன உடனே அந்த மனுஷன் கையில் கொடுத்துருக்கலாம். அதை இன்னும் கொடுக்க இல்லை. ஆனால் சொல்லியாச்சு எப்படி சப்பாத்து காருக்கா கிடக்கு வேணுமெண்டா வாங்க தாரம். அப்போ கொடுக்குற ஐடியாவில் இல்லையா? அப்பு ராசா அர்ச்சுனா ராமநாதா, நீங்கள் வச்சிருக்கிற சப்பாத்து ஆட்டின்னு எனக்கு தெரியாது. ஆனால் அமைச்சர் சந்திரசேகருடைய சப்பாத்து ஏற்பாட்டு குழு அந்த ஏற்பாட்டு வேலை எல்லாத்தையும் செய்து கொண்டிருந்த நேரத்தில் கூட இருந்து சில வேலைகளை செய்து கொடுத்த சில நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடம் அது பத்திரமாக இருக்கிறது. சரியா? சப்பாத்து உங்க கிடக்குன்னு சொல்லி சும்மா சொல்லி பீத்தாதேங்க தயவு செய்து. இங்கே கிடக்கிற சப்பாத்து இருக்கா தூக்கி காட்டு. அட கடவுளே, என் அன்பு சனமே, அரசியல் இல்லை அரசியல் இல்லை என்று சொல்லி சொல்லி எவ்வளோ விஷயத்தை அரசியலாக செய்து கொண்டிருக்குது இந்த மனுஷன். உங்களுக்கு அது விளங்குதில்லை. சரியா? ரைட். இப்போ இந்த மனித உரிமை ஆணையாளர் you turn போட்ட விஷயம் சொன்னார் தானே, அது தொடர்பாகவும் அந்த ஏற்பாட்டாளரிடம் கேட்டப்பட்ட கேள்விக்கு அவர் என்ன பதில் சொன்னார், அங்கே என்ன நடந்தது என்பதை தெளிவாக நீங்கள் கேளுங்கள். அதாவது வந்து அவர் சொல்லுகின்றார் எப்படி என்று சொன்னால், மனித உரிமை ஆணையாளர் யாழ்ப்பாணம் வாரதை கூட அவர்கள் இறுதி நேரம் வரை உறுதிப்படுத்தி கொண்டார்கள்.
அதே நேரம் அந்த நாளில் காலையிலேயே சொல்லியாச்சுது, அவர் 2 மணிலிருந்து 4 மணிக்குள்ள வருவார் அப்படின்ற விடயத்தையும் சொல்லியாச்சுது. மக்களுக்கு நாங்கள் ஏற்கனவே தெரிவித்து விட்டோம் என்று சொல்லுகின்றார். இப்போ அர்ச்சுனா ராமநாதன் வந்து சொல்றார் அப்படி பாராளுமன்றத்தில் தான் அவரை அழைத்து சென்றேன். நீங்களா கூட்டி கொண்டு வந்த நீங்கள் அர்ச்சுனா ராமநாதன், நீங்களோ கூட்டி கொண்டு வந்த நீங்கள் செம்மணிக்கு? இதையும் நாங்கள் கேட்க வேணும் என்று சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்கள் என்று சொன்னால் உங்களை சொல்லி குறையில்லை, உங்களுக்கு பின்னால் செம்பு தூக்கி கொண்டு நிற்கணும் கொஞ்சம் பேர் தெரியுமா, அவைக்கு விளக்குவோம். அதாவது வந்து மனித உரிமை ஆணையாளருடைய இலங்கை விஜயம் என்பது ஒரு செய்தியாக ஏற்கனவே உலக செய்திகள் வாயிலாக அறிந்தது. அதே நேரம் அந்த விடயம் ஏற்கனவே புலம்பெயர் நாடுகளில் இருக்கக்கூடிய சில அமைப்புகள், சில நபர்கள் அவர்களுக்கு ஏற்கனவே தெரியும். இந்த வேளையில் அங்கே நடக்கின்ற அழுத்தங்கள், அங்கே செய்யப்பட்ட ஒரு அழுத்தம், அதாவது வந்து பிரித்தானியா, சரி நான் கணக்க போகல, நோமலாக சொல்கிறேன் சரியா, ஐக்கிய நாடுகள் சபையில் அதாவது வந்து மனித உரிமை ஆணையாளர் இலங்கைக்கு செல்லுகின்ற பொழுது அவர் கட்டாயம் செம்மணி அகழ்வாய்வு நடைபெறுகின்ற சித்துப்பாத்தி மயானத்துக்கு செல்ல வேண்டும், கட்டாயம் சென்று பார்க்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அங்கே மக்கள் போராட்டம் நடைபெறும் அந்த இடத்துக்கும் அவர் செல்ல வேண்டும் என்றது ஏற்கனவே சொல்லப்பட்ட விடயம், அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடயம். அவர் இலங்கைக்கு வருவதற்கு முன்னரே அது அவருக்கு பட்டியலிடப்பட்ட ஒரு விடயம். இலங்கைக்கு வந்த இடத்துல இலங்கை அரசாங்கமும் வந்து தடை விதிக்க இல்லை, வடிவாக கவனித்துக் கொள்ளணும். இலங்கை அரசாங்கமும் வந்து தடை விதிக்க இல்லை. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மயானத்துக்கு வாரத அரசாங்கமும் தடை செய்யலை. அதை வந்து அறிக்கையாகவே கொடுத்தாச்சு. மனித உரிமை ஆணையாளர் இலங்கையின் எந்த இடத்துக்கும் தாராளமாக அவர் செல்லலாம். சரியா? அதுக்குள்ளேயும் ஒரு அரசியல் இருக்குது. என்ன காரணம் என்று சொல்லி பார்க்கக்குள்ள இன்றைக்கு